எந்த சக்கரத்துல இல்ல எங்க வந்து பார்க்கலாங்க?
மறுபடியும் மறுபடியும் சொல்லுங்க.
தியானம் செய்யும் போது, அதான் ஒரு மனிதன் தியானம் செய்யும் போது எந்த சக்கரத்துல இல்லைன்னா வந்து எந்த இடத்துல, உடல்ல எந்த இடத்துல இல்ல எந்த சக்கரத்துல இறைவனை வந்து நம்ம பார்க்கலாம்?
ம் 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 ஆமா, கேட்டிருந்தீங்க, அதுக்கு பதில் சொல்லியிருந்தேன். ம் பதில் சொல்லியிருந்தேனே.
அதுதான் குருஜி. ஆமா குருஜி, அந்த சகஸ்கர சக்கரத்துல இருந்து பார்க்கலாம்னு சொன்னீங்களோ?
ஆமா
சகஸ்கர சக்கரத்துல இருந்து நம்ம எது வேண்டுனாலும் கிடைக்கும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
ஆனா இறைவன் வந்து அங்கதான் இருக்காரா குருஜி?
அது நீங்க தான் கண்டுபிடிக்கணும். எனக்கு தெரியும் பதில், எனக்கு தெரியும். அந்த நான் பதிலை நான் சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறம் நீங்க அங்கதான் போய் கடவுளை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். அங்க எங்க நீங்க இறைவனை பார்த்தீங்கன்னு சொல்லி நீங்க தான் சொல்லணும்.
ம் ம் ம்.
இதுதான் தேடல், இதுதான் தேடல்.
அப்புறம் இன்னொன்னு சொன்னீங்க குருஜி, என்னன்னா நம்மளுடைய நினைப்பு எல்லாமே வந்து இந்த தொப்புள் கொடியில இருந்து போகும் அப்படின்னு சொன்னீங்கல்ல.
ம் ஆமா.
அப்ப அதே மாதிரிதான் வந்து என்ன சொன்னாங்கன்னா, சிவ விஷ்ணு, அதை விஷ்ணு வந்து படுத்திருப்பாரு சயனத்துல.
ம்
அவருடைய தொப்புள்ள இருந்து பாத்தீங்கன்னா லட்சுமி அம்மா வந்து இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ இருக்கும்.
சரி, லட்சியம்மா மட்டும் இல்லை, பிரம்மனும் எல்லாமே அங்கிருந்தான் உற்பத்தி ஆகிறாங்க.
அங்கிருந்து வர்ற மாதிரி இருக்கும்.
ம்
அப்ப அவருடைய, அதாவது நமக்கும் அதே மாதிரிதான் நம்மளுடைய சிந்தனையை வந்து கட்டுப்படுத்துறது செயல்படுத்துறது எல்லாமே தொப்புள் தானே குருஜி?
ஆமா. இப்போ விஷ்ணு அவருடைய தொப்புலேருந்து புறப்பட்டு அந்த ஒரு சிந்தனைகள் தான் வந்து பிரம்மவா உருவாகி படைப்புகளை உருவாகிடுச்சு.
ம் ம்
இப்போ எல்லாம் நம்ம எல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து அது எப்படி உருவாச்சுன்னா கற்பனை. அந்த ஒரு கற்பனை வந்து உருவாக்கிடுச்சு. ஓகேங்களா? அதே தான் வந்து அவருடைய கற்பனை தான் வந்து ஒரு மனைவியும் உருவாக்கிடுச்சு. அப்போ எல்லாமே கற்பனை தான். அது கற்பனை விட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம்.
அப்போ இருக்குது அப்படிங்கிறப்ப இல்லை, இருக்கு ஆனா இல்லை அப்படின்ற சூழ்நிலை என்னன்னா, அதை கட் பண்ணிட்டோம்னா முழுமையா அது கட் பண்ணாதான் வந்து சிவன்.
ஆ ஆ ஆ ஆ.
முழுமையா அந்த கற்பனை ஃபுல்லாவே கட் பண்ணிட்டோம்னா எதுவுமே இருக்காது நம்ம சுத்தி.
ம்
அதுதான் சிவன். அப்ப அது கட் பண்ணோம்னா தப்பான முறையில கட் பண்ணீங்கன்னா ஏடா கூடமாயிடும். உங்களுக்கு நான் சும்மா ஒரு தப்பான புரிதலுக்கு தான் சொன்னேன்.
ம்
ஓகேங்களா? இது எப்படி பண்ணணும் என்ன பண்ணணுன்றது போக போக தான் உங்களுக்கு புரிய வரும்.
ம் ம்
ஒரு தவறான விஷயம், தவறான நினைப்பு, ஒருத்தர் மேல கோபம் அதிகமா இருக்கு, ஒருத்தர் மேல ஈர்ப்பு அதிகமா இருக்கு, அந்த விஷயங்களை யோசிச்சு கட் பண்றோம். ஓகேங்களா? அதை நான் சொல்லியிருப்பேன் அதுல. ஓகேங்களா?
ம் ம் ம்
இது பண்ணலாம். அதை தவிர்த்து பெரிய பிரம்மாண்ட விஷயங்களை வந்து கட் பண்ணணும் அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ம் ம்
நான் சொல்ற உலக வாழ்க்கையே வந்து இல்லை அப்படின்றத நீங்க கட் பண்ணீங்கன்னா உங்களுடைய மாறுதல் வந்து வேற மாதிரி இருக்கும்.
ம்.
ம் ம் ம்
வாழ்க்கையோட மாறுதல் வேற மாதிரி ஆகிப்படும். அதனால அது மாதிரிலாம் இல்லை, ஜஸ்ட் நீங்க ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்க.
ம்
கேட்குற டவுட் எல்லாம் கரெக்ட் தான், நல்ல டவுட் தான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க.
ம்
கடவுள் யாருன்றதை தேடி கண்டுபிடிங்க, எங்க இருக்காருன்னு. ஒன்று, கடவுளை எப்படி பார்க்கணுன்றது விதி இருக்கு, அதுக்கு முறை இருக்கு. சாதாரணமாக பார்த்துட முடியாது. நான் சொல்லி தந்த வித்தையை வச்சு நீங்க வந்து கடவுளை பார்க்கணும்னா அதுக்கு ஒரு சாவி இருக்கு. அந்த சாவியை போட்டு தான் திறக்கணும். அந்த சாவியும் சொல்ல மாட்டேன், அந்த வழியும் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் நீங்க தான் தேடி கண்டுபிடிக்கணும். ஏன்னா இப்போ உங்க மாக்கு பார்த்துருக்கீங்க, அம்மையை பார்த்துருக்கீங்க, இல்லை காளேஸ்வரை பார்த்துருக்கீங்க.
ம்
இதெல்லாம் வந்து எப்படி, அதெல்லாம் நான் சொல்லித்தரல. இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு தீட்சை கொடுத்ததுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு இல்லையா?
ம் ஆமா குருஜி.
அதே மாதிரி தான் மீதியும் தெரியும், மீதி இருக்கக்கூடிய எல்லா விளக்கமும் தெரியும்.
ஆ
நீங்க சொல்லுங்க, அது கரெக்டா இல்லைன்னு நான் சொல்றேன்.
ம் கண்டிப்பா குருஜி. அது.